எது என் பகுத்தறிவுக்கு ஒத்தது என்பதை ஏற்றுக்கொண்டு அண்ணன் திருமா அவர்களை கைப்பிடித்திருக்கிறேன். அது எங்கள் ஐயா சொல்லிக் கொடுத்ததுதான். என்ன திருமாவளவன் யார்? திருமாவளவன் என் அன்பு தம்பி. என் திருமாவளவன் கைகளும் என் கைகளும் எந்த காலத்திலும் இனி எந்த கொம்பனாலும் பிரிக்க முடியாது என்று ஐயா சொன்னார். இடையில் ஐயா அண்ணன் திருமாவை விட்டுவிட்டார், வேல்முருகன் பிடித்துக் கொண்டார். இதுதான் நடக்கிறது. எங்கள் ஐயா காடுவெட்டி அண்ணன் குரு அவர்களை அழைத்து அரியலூர் முழுவதும் கடலூரில் தொடங்கி வடலூரில் தொடங்கி 9 புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகளை திறந்தார். வேல்முருகன் என் தோழன் சிந்தனை செல்வனோடு, திருமாவோடு, ரவிக்குமாரோடு சிலை திறக்கிற அளவுக்கு வசதி இல்லை. சிலைகளுக்கு சென்று தற்போது மாலை போடுகிறேன். அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அண்ணன் திருமாவளவனை கைகோர்த்தால், திருமாவளவனை கொண்டு வந்து அம்பேத்கர் சிலை திறந்தால், என் சொந்த இருக்கிற ஆண்டிமடத்தில் இருக்கிற அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.